அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025 1:1.25 ratio அடிப்படையில் சிவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களது பெயர் பட்டியல் டிஆர்பி வெப்சைட்டில் வெளியிட்டிருந்தாங்க. எல்லாருமே சிவிக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் நிச்சயமாக கிடைக்கும். முதலாவதாக பயோடேட்டா ஃபார்ம் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், அதாவது அனெக்சர் 1, அனெக்சர் 2 ஒரு காப்பி மட்டும் நாங்கள் ஃபில் பண்ணி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கினா போதுமா, இல்லை ரெண்டு காப்பி ஃபில் பண்ணி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. பொதுவாக நம்ம சொல்கிறது ஒரு காப்பி இருந்தாலே போதும். இப்போ நமக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட்டில் கொடுத்துருப்பாங்க. அதனால் ரெண்டு காப்பி நீங்கள் ஃபில் பண்ணி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கிக்கிங்க. பயோடேட்டா ஃபார்மும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் ரெண்டு காப்பி ஃபில் பண்ணி சைன் வாங்கிக்கிங்க. ஒரே ஒரு செட்டு மட்டும் ஜெராக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இவ்வளவு தான் போதும். அதே போல் நிறைய பேர் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து பற்றி எதுவுமே இதில் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டிக்ளரேஷன் ஃபார்ம்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பயோடேட்டா ஃபார்ம்லேயே நமக்கு அதெல்லாம் அடிஷ்னலாக அதிலே சேர்த்து தான் கொடுத்துட்டாங்க. இங்கே எதுவும் உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணிட்டு போகிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அங்கே வந்து ஃபார்ம்லாம் கொடுப்பாங்க. அதனால் இங்கே வந்து நீங்கள் பயோடேட்டா ஃபார்மும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் இருந்தாலே போதுமானது. அடுத்தது வழக்கமாக நம்ம அந்த சர்டிஃபிகேட்டை பற்றிலாம் உங்களுக்கு டீட்டெயிலாக அப்போவே சொல்லிட்டேன். 10th mark ஷீட்டாக இருக்கட்டும், +2 மார்க் ஷீட், அதே போல் யூஜியில் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க டிகிரி மட்டும் போதும். டிகிரி சர்டிஃபிகேட் இல்லாதவங்களுக்கு மட்டும் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வச்சிங்க. அதே போல் செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் வந்து கம்பல்சரி இருக்கணுமானா எப்போவும் தேவையில்ல. கன்சாலிடேட் மார்க் ஷீட் மட்டும் போதும். இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட். அதே போல் யூஜி, பிஜி, பிஎட் எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஈக்குவலன்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆகுறவங்களுக்கு மட்டும் நீங்கள் ஈக்குவலன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வித்துகள்ட்டு தான் கொடுப்பாங்க. அதே போல் பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணும்போது ரிசர்வேஷனில் எஸ்ன்னு கொடுத்தீங்களோ அவங்க மட்டும் இப்போ வந்து வாங்கி வச்சுக்கிட்டா போதுமானது. இருக்குது உங்ககிட்ட, அதை மட்டும் இந்த வரிசையில் அடுக்கி வச்சுருங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவாக சொல்லியாச்சு, அட்டை வடிவத்தில் இருக்கிறதே போதுமானது. நீங்கள் இந்த சிவிக்காகலாம் போயிட்டு தனியாக இப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணி காப்பி வாங்க வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அட்டை வடிவத்தில் இருக்கிறதும் நமக்கு வந்து ஒரிஜினல் தான். நீங்கள் ஆன்லைன் காப்பி வச்சுருந்தாலும் அதுவுமே உங்களுக்கு வந்து ஒரிஜினல் தான். அடுத்து நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டது, அதில் ஏதாவது நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் வந்து இனிஷியல் இல்லாமல் இருக்குது, ஃபாதர் நேமில் மிஸ்டேக்ஸ் இருக்குது, இதனால எங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகுமான்னா அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து ஆகவே ஆகாது. சரிங்களா? ஓல்டில் வாங்கினவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இனிஷியல் இல்லாமல் தான் இருக்கும். அதே போல் தந்தை பேரில் ஏதாவது சிறு தவறுகள் கூட இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களை எதுவும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வரவே வராது. அதை நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் ஃபாதர்ஸ் நேம்லையோ இல்லை மதர்ஸ் நேமில் தான் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். அதுவும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போதே தெளிவாக கொடுத்துருப்பீங்க. அடுத்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்லாம் யார் யாரெல்லாம் கொடுத்தீங்களோ எஸ் கொடுத்தவங்க மட்டும் அதற்குரிய ஆவணங்களை வந்து தயார் செய்து அதில் வச்சுக்கணும்.
அடுத்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நியூவாக ஜாயின் பண்ண செகண்டரி கிரேட் டீச்சராக இருக்கட்டும், இல்லை பிடிஎஸ்டண்டாக இருக்கட்டும், செகண்டரி கிரேட் டீச்சர் ஆல்ரெடி நீங்கள் ஜாயின் பண்ணி அதன் பிறகு என்ஓசி வாங்கி தான் அப்ளை பண்ணியிருப்பீங்க. பிடிஎஸ்டண்ட் யாராவது இப்போ செலக்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து சிஇஓ ஆஃபீஸில் வந்து என்ஓசி வந்து வாங்கிக்கணும். என்ஓசிக்கான ஃபார்மேட் வந்து டிஆர்பி வெப்சைட்டில் நோட்டிஃபிகேஷன் பிஜிடிஆர்பிக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிடும்போது கடைசி பேஜில் இருக்கும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து சிஇஓ ஆஃபீஸில் வந்து நீங்கள் என்ஓசி கம்பல்சரி வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லது. சிவியாக போகும்போது என்ஓசி வந்து கண்டிப்பாக இருக்கணும். சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து பொறுத்த வரைக்கும் அதை 2% மற்றும் 8% அவங்களுக்கு மட்டும்தான் service certificate. And hall ticket copy நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டாங்க, ஹால் டிக்கெட் வந்து எங்ககிட்ட இல்லை, முடிந்த அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு. இல்லைன்னா டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேட்டு பாருங்கள். நிறைய பேர் கோரிக்கை வச்சாங்கன்னா அதற்கான எனபிள் பண்ணி நமக்கு வந்து லிங்க் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹால் டிக்கெட் காப்பியுமே கேட்டிருக்காங்க. இதனால் உங்களுக்கு இல்லை கிடைக்கவே இல்லை அப்படின்னா ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? கேட்டிருக்காங்க, முடிந்த அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கோரிக்கை வச்சிங்கன்னா அதற்குரிய வழிகள் வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அடுத்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுமே நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அது ஏற்கனவே வீடியோவில் நம்ம கிளியராக சொல்லியிருக்கோம். இவ்வளவு தான். ஒரு 3 செட்டு வந்து ரெடி பண்ணுங்கள். மொதல் செட்டில் ஒரிஜினல் எல்லாம் ஒரு ஜம்ப் கிளிப்பை வந்து போட்டுருங்க. அடுத்த ரெண்டுலேயும் வந்து ஒரு 2 செட்டு ஜெராக்ஸு, அதிலெல்லாம் உங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் நீங்கள் தான் சைன் பண்ண போகிறீங்க. அது ரெண்டு இதுலேயும் ஒரு ஜம்ப் கிளிப்பை வச்சு ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. இவ்வளவு தான். இதை தவிர்த்தெல்லாம் வேறு எதுவுமே உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக அங்கே எதுவுமே கேட்க மாட்டாங்க. அடுத்து இந்த ஃபோட்டோ ஓட்டுறதுல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அப்ளிகேஷன் நாங்கள் கொடுக்கக்குள்ளே இருந்த அதே ஃபோட்டோ தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் தெளிவாக அப்போவே சொல்லியிருந்தேன், அந்த ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக அந்த ஃபோட்டோவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ இருந்தால் கூட அதை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணி சைன் வாங்கிக்கலாம். அதே ஃபோட்டோ தான் இருக்கணுங்கிற ஒரு கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்ததுன்னா அந்த ஃபோட்டோவை பயன்படுத்திங்க, இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இவ்வளவு தான். நம்ம சிவிக்கு வந்து எல்லாருமே ரெடி ஆகிடுங்க. இந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து லேமினேஷன் பண்ணியிருக்கோம், அதனால எதுவும் ப்ராப்ளம் வருமானு கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. லேமினேஷன் வந்து இனிமேல் புதிதாக எதுவும் செய்ய வேண்டாம், அவ்வளோதான். ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இனிமேல் நீங்கள் எதுவும் புதிதாக எந்த விதமான சர்டிஃபிகேட்டுமே லேமினேஷன் பண்ணாத இருந்தாலே போதுமானது. யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா, ஏதாவது இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் யாரையுமே இனிமேல் வந்து ரிஜெக்ட் பண்ணவே மாட்டாங்க. யாராவது தவறான தகவல் கொடுத்து அதன் மூலயமா உங்களுக்கு சிவிக்குள்ளார உங்கள் நேம் வந்திருந்தால் மட்டும்தான் ரிஜெக்ட் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் உங்களை யாரையும் ரிஜெக்ட் பண்ணவே மாட்டாங்க. அது தெளிவாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் நீங்கள் ஆன்லைனில் நம்ம விண்ணப்பிக்கும் போது ஏதாவது ஒரு சில தவறுகள் வந்து செஞ்சுருக்கலாம். மேபி அந்த பர்சன்டேஜ் கால்குலேஷன் கொடுக்கக்குள்ள இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இப்போ என்ன ஆக்சுவலி கரெக்டாக இருக்கிறத மட்டும் இந்த ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணுங்கள். நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த பயோடேட்டா ஃபார்மும் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ஃபில் பண்ணும்போது கரெக்டான தகவலை மட்டுமே கொடுத்து நீங்கள் ஃபில் பண்ணலாம். அதனால் ஒரு ப்ராப்ளம் கிடையாது.
அதே போல் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிவி டேர்ன் பற்றி நிறைய பேர் எதோ சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே உண்மை இல்லை. எதுவும் தெரியாமல் நிறைய பேர் வந்து குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. அந்த சிவி டேர்ன் பற்றிலாம் நீங்கள் எதுவுமே ஒரி பண்ணிக்க வேணாம். நல்லபடியாக முதல்ல சிவி அட்டன் பண்ணிட்டு வாங்க. அந்த சிவி டேர்ன் அப்படிங்கிறது மாறுதலுக்கு உட்பட்டது. நமக்கு வந்து 1:1.25 ரேஷியோ அடிப்படையில் தான் இப்போ கூப்பிட்ருக்காங்க. அடுத்ததாக நம்ம எல்லாம் ப்ராசஸை முடிஞ்சு 1:1 ரேஷியோ அடிப்படையில் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அப்போது அந்த டேர்ன் மட்டும் மாறும், சரிங்களா? செலெக்ஷன் அந்த டேர்ன் வந்து மாறும். பட் ஆனால் உங்களோட ரேங்க் நம்பர் அப்படிங்கிறது அந்த ரேங்க் நம்பர் அப்படியே தான் இருக்கும். அதனால் ரேங்க் நம்பரை வச்சு தான் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த சிவி டேர்ன் பற்றிலாம் அதில் நிறைய விதிமுறைகள் இருக்குது. நீங்களாக ஏதாவது ஒரு தவறான தகவல் வந்து புரிந்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ரெக்வஸ்ட். ஏதாவது ஸ்டார் கொடுத்துருக்காங்க அதனால் எதுவும் ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டாங்க. ஸ்டார் கொடுத்ததால அந்த குறிப்பிட்ட கேட்டகரியில் அலாட் பண்ணணும். ஒரு 5 சீட் இருக்குது. ஆனால் கேண்டிடேட் யாருமே இல்லாத பட்சத்தில் அதே கேட்டகரியில் நார்மல் பர்சனையே அதில் எடுத்து ஃபில் பண்ணி தான் அந்த தமிழ் மீடியம் வந்து ஒரு சில மேஜருக்கெலாம் இருக்கவே இருக்காது. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அலாட் பண்ணி காட்டணுங்கிறதுக்காக தமிழ் மீடியம் இப்போ ஒரு குறிப்பிட்ட கேட்டகரி கொடுத்து டி மேலே ஸ்டார் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் அந்த சிவி டேன் பற்றிலாம் யாரும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. முதல்ல நல்லபடியாக சிவியை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு எல்லாமே இதில் வந்து எல்லா விளக்கமும் தெளிவாக கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல் முக்கியமான ஒரு தகவல், இன்றைக்கி மாலை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களுக்கான வாட்ஸ்அப் குரூப் வந்து நம்ம எப்பயுமே ஒவ்வொரு டிஆர்பிக்குமே ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி மாலைக்கு அதற்கான வீடியோ, அதற்கான லிங்க்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஈவினிங் வந்து கொடுத்துருவேன். அதுலேயும் தயவுசெய்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களை மட்டும் ஜாயின் பண்ணுங்கள், மற்றவங்க யாரும் ஜாயின் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி ஈவினிங் அதற்கான வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அனைவருக்கும் மிக்க நன்றி.